அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியில் பாதுகாப்பாக வைத்திருந்த 53 மடிக்கணினிகள் திருட்டு.
கடந்த ஆட்சி காலத்தில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு அரசு சார்பில் இலவச மடிக்கணினி வழங்கப்பட்டது. இது மாவட்ட கல்வி அலுவலர் மூலமாக வழங்கப்பட்டு வந்த நிலையில் மீதமிருந்த பழுதான மடிக்கணினிகள் செங்கல்பட்டு அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலை பள்ளியில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வந்தது. பள்ளி வளாகத்தில் இரவு பகலாக பாதுகாவலர்கள் உள்ள நிலையில் தற்போது அரசு தேர்வுகள் நடைபெற்று வருவதால் பாதுகாவலர்கள் இல்லாத நிலை உருவானது. இதன் காரணமாக பள்ளியிலிருந்து 53 மடிக்கணினிகள் மாணவர்கள் மூலமாக திருடு போனதாக கூறப்பட்டு வரும் நிலையில் தற்போது 7 மாணவர்களை பிடித்து பள்ளி நிர்வாகம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்து மாவட்ட கல்வி அதிகாரி கற்பகம் செங்கல்பட்டு நகர காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதன் மூலம் காவல்துறையின் சார்பில் விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மறைமலை நகர் ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ரயில்வே கேட் பகுதியில் 2000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த ரயில்வே கேட்டில் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் இப்பகுதியில் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க பணிக்கு செல்லவும் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாகனத்திலும் நடைபயணமாகவும் பயணம் செய்கின்றனர். சரிவர கேட்டை கடக்க முடியாமல் விபத்துகள் நடப்பதாகவும் கை கால் அடிபட்டு எலும்பு முறிவு, பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் என விபத்திற்குள்ளாகி அவதிப்பட்டு வருகின்றனர். ரயில்வே நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் ரயில்வே நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சிய போக்குடன் செயல்பட்டு வருவதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் மறைமலை நகர் நகர செயலாளர் தணிகாச்சலம் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில வன்னியர் சங்க செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திருக்கச்சூர் ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை மறைமலை நகர் ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் கண்டன கோஷங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக ரயில்வே கேட் அமைந்துள்ள இடத்தில் பொதுமக்கள் ரயில்வே கேட்டை எளிய முறையில் கடக்க விபத்து ஏற்படாத வண்ணம் சரி செய்ய வேண்டும் எனவும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மறைமலை ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் சண்முகம், மாவட்ட பசுமை தாயக செயலாளர் செந்தில்நாத், கமலக்கண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் காயிரம்பேடு தேவராஜ், பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் செல்வி கிருஷ்ணமூர்த்தி, மறைமலை நகர் நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மறைமலை ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் கண்டன கோஷங்களை எழுப்பி பின்னர் காட்டாங்குளத்தூர் ரயில்வே கேட் மேம்பாலம் அமைத்து தர வேண்டியும் கேட் எண் 45 சாமியார் கேட் பகுதியிலும்
அன்புமணி அவர்களை வணங்கி இந்த செங்கல்பட்டு மத்திய மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ரயில்வே பாதையை நீண்ட காலமாக பொதுமக்கள் அவதியில் உள்ள மக்கள் பல பேர் விபத்துக்கு ஏற்பட்டு சிகிச்சைகள் பல பேர் ரொம்ப பசுமை தாயக மாவட்ட செயலர் செந்தில்நாத் அவர்களே, கமலக்கண்ணன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, ராஜன் அவர்களே, காட்டூர் வெங்கடேசன் அவர்களே, JP Kannan அவர்களே, நின்னை
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சங்க செயலாளர் ஆர்வ அண்ணன் தலைமையிலே நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். காட்டாங்குளத்தூர் பகுதியிலே, ரயில்வே கேட் பகுதியிலே பாய சாலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எட்டயபுரத்தில் பாரதி வாழ்ந்த இல்லம் மேற்கூரை இடிந்து விழுந்த நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகளால் சீரமைப்பு பணி நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பெருமாள் கோவில் தெருவில் உள்ள முண்டாசு கவி பாரதியாரின் இல்லம் மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பாரதியார் பயன்படுத்திய பொருட்கள் உள்ளே இருந்த நிலையில் அனைத்தையும் பத்திரமாக மீட்டு வெளியே எடுத்து வைத்துவிட்டு வருவாய்த்துறையினருடன் இணைந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பாரதியார் வாழ்ந்த இல்லத்தை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் சீரமைப்பு பணிகள் நிறைவடையும் வரை சுற்றுலா பயணிகள் யாரும் பாரதியார் இல்லத்தை பார்வையிட வர வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் அறிக்கை வாயிலாக தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த கல்குத்த குத்துல இந்த சின்ன சின்ன அது மட்டும் திட்டுக்கல்ல
ஐயா ஐயா, என்ன உடச்சு கொஞ்சம்
பனை தொழில் செய்து வரும் விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கிறார்கள். கோயில்பட்டியில் நடைபெற்ற கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில பொருளாளர் கவிஞர் திலகபாமா பேச்சு.
பாண்டியனார் மக்கள் இயக்கம் 8ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மாவீரன் செல்வின் நாடார் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் கோவில்பட்டி காமராஜர் சிலை அருகில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு பாண்டியனார் மக்கள் இயக்க தலைவர் சீனி நாடார் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் கவிஞர் திலகபாமா கலந்து கொண்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மேடையில் வைக்கப்பட்டிருந்த சவுந்தரபாண்டியன் நாடார், செல்வின் நாடார் படங்களை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செல்வின் நாடார் புகழை போற்றி எழுதிய புதிய பாடல் குறுந்தகடு வெளியிட்டார். தொடர்ந்து பாமக மாநில பொருளாளர் திலகபாமா பேசுகையில், கல்லிறக்கும் பானை தொழிலாளர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்கின்றனர். காரணம், கள்ளு இறக்க அனுமதி வழங்கினால் ஆட்சியாளர்கள் நடத்தி வரும் மதுபான தொழிற்சாலைகள் பாதிக்கப்படும் என்பதற்காக பனை தொழிலை செய்து வரும் விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கின்றனர். காமராஜர் காலத்தில் 25 பிள்ளைகள் இருந்தால் ஒரு பள்ளிக்கூடம் வேண்டும் என்று கேட்டார். ஆனால் இப்போதுள்ள ஆட்சியாளர்கள் 25 தலை இருந்தால் ஒரு சாராய கடையை திறக்கின்றனர். CBSE பாடத்திட்டத்தில் நாடாரை பற்றி ஒரு தவறான தலைப்பை எழுதியிருந்தனர். எல்லோரும் அனைத்து அமைப்பினரும் போராட்டம் நடத்தினர். ஆனால் மருத்துவர் ஐயா அது தொடர்பாக ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதன் விளைவாக அந்த பாட புத்தகத்திலிருந்து அந்த தலைப்பை எடுத்துவிட்டனர். அதன் மூலமாக நமக்கு வெற்றி கிடைத்தது. ஆகவே அனைத்து சமுதாயங்களையும் நேசிக்கின்ற, ஒவ்வொரு வாழ்வையும் ஆதரிக்கின்ற தலைவரை தான் நாம் கொண்டாட வேண்டும் என பேசினார். பொதுக்கூட்டத்தில் விருதுநகர், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான நாடார் சங்க நிர்வாகிகள் மற்றும் நாடாரின ஆண்கள், பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாடார்களுக்கான ஒரு வங்கியை
செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடா தங்கமே காண கண்கோடி வேண்டும் ஐயா புகழை எழுத.
கோவில்பட்டி நாடார் உறவுமுறை சங்க தலைவர் APK Palaniswami அவர்களை வருக வருகின்ற வரவேற்கின்றோம். சீமையிலே குமரியில பிறந்து நெல்லையில ஆண்டு இன்னைக்கு நம்ம மக்கள் மனசுல, நம்ம நாடார் மனசுல வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலைமையை மனசுல வச்சு இந்த பாடல் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. எங்க அண்ணி எப்படி வேணா சொல்லலாம், எங்க அக்கா அவங்கள இங்க வா நில்லு எல்லாம் பண்ணு உறுதுணையா இருக்கிறனாலதான் சீனி நாடார் போன்றவங்க மேடையில இருக்காங்க. இங்க இளைஞர்கள் மேடையில இருக்க காரணம் பத்திரகாளியின் பெண்கள் வாரிசுகள் நீங்கள் தான் இந்த ஒரு பதிவு இந்த நேரத்தில் பதிவு செய்யறோம்.
ஏன்னா திராவிட இயக்கங்கள் மகளிரை கூட்டு கொண்டு போய் உக்காந்து 2 மணி நேரம் 200 ரூபா 300 ரூபா கணக்கு சொல்லி முடியும் போது எந்திரிச்சு போயிடுறதுன்னு இல்லாம.
கோவில்பட்டியில் தொழில்நுட்ப திறன் மேம்பாட்டு பயிற்சியில் திரளான விவசாயிகள் பங்கேற்பு.
கோவில்பட்டி வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தில் மானாவாரி விவசாயிகளுக்கான பருத்தி, மிளகாய் பயிர் உற்பத்தி மற்றும் பின்சார் நேர்த்தி பற்றிய தொழில்திறன் மேம்பாட்டு பயிற்சி நடைபெற்றது. வேளாண்மை ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் பாக்கியாத்து சாலிஹா இந்த நிகழ்விற்கு தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக விருதுநகர் JP form உரிமையாளர் பழனி ஈஸ்வரர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ள பருத்தி மற்றும் மிளகாய் பயிரின் தொழில்நுட்ப கண்காட்சியினை பார்வையிட்டனர். இந்த நிகழ்வில் புளியங்குளம், லட்சுமிபுரம், இனாமணி ஆட்சி, சாத்தூர் கிராமங்களைச் சேர்ந்த 60க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
அப்புறம் ஜோசப் சார் வந்து இது சொல்லி கொடுத்தாரு, என்னது மாற்று உத்திகள், நமக்கு எப்படி நம்ம கிட்ட இருக்க மானாவாரி நிலத்துல என்னென்ன மாதிரி மரங்கள்லாம் நடலாம், ஊடு பயிர்.
கோவில்பட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் யாகசாலை மண்டல பூஜையை முன்னிட்டு 1000 பால்குட ஊர்வலம் திரளான பெண்கள் பங்கேற்று சுவாமி வழிபாடு செய்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருணாச்சலம்பேட்டை தெருவில் நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் புதிதாக கட்டப்பட்டு கடந்த மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிலையில் 40வது நாளான இன்று அதிகாலை யாகசாலை பூஜையுடன் தொடங்கிய மண்டல பூஜை நிகழ்வில் அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பால்குட ஊர்வலம் எடுத்து சென்றனர். நாடார் நடுநிலை பள்ளியிலிருந்து துவங்கிய இந்த ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து கோவிலில் சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அமளி பிரகாஷ், மகேந்திரன் மற்றும் கோவில் நிர்வாக குழுவினர், உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கத்தின் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் இந்தலூர் கிராமம் இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கத்தின் தலைவர் அன்பழகன் தலைமையில் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் இந்தலூர் கிராமம் இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் இந்தலூர் கிராமத்தில் நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு இரத்த கொதிப்பு மற்றும் சர்க்கரை அளவு சரிபார்க்கப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. பொது மருத்துவம், குழந்தை நல மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், கண் மருத்துவம், பல் மருத்துவம் பொதுமக்களுக்கு இலவசமாக பார்க்கப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் மாலா சிவா, ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்க மலர் கோதண்டராமன், தலைமை குழு செல்வம், மருத்துவ குழுவினர் உடனிருந்தனர்.
உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி திமுக இளைஞரணி சார்பில் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதி சிறுபாக்கம் கிராமத்தில் திமுக வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மும்மொழி கொள்கை மற்றும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பிற்கு எதிராக ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் பிரியா பாண்டியன் வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் உதயசூரியன், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்டன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்கையர் கண்ணி மற்றும் நகர்மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, துணைத் தலைவர் வைத்தியநாதன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் ராஜவேல், துணைத் தலைவர் அலெக்சாண்டர், ஒன்றிய கழக செயலாளர்கள் GR Vasanthavel, KV Murugan, Chandran, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் டேனியல் ராஜ் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் கலா சுந்தரமூர்த்தி, செல்வகுமார், ரமேஷ் பாபு, முருகவேல், மனோபாலன், தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள், திமுக மாவட்டம், நகரம், ஒன்றியம், கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு பிறகுதான் தாய்மொழி உணர்வே பல மாநிலங்களுக்கே வந்துச்சு. தாய்மொழி உணர்வு பல மாநிலங்களுக்கு வந்து
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், ஒன்றுபட்டு போராடுவோம்.
மாசி நாயக்கம்பட்டி ஊராட்சியில் நோய் தொற்று ஏற்படும் அபாயம், பொதுமக்கள் அச்சம்.
சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பல நாட்களாக சுத்தம் செய்யாத சாக்கடை கால்வாய் கழிவுநீர் தேங்கி கடும் துர்நாற்றம் வீசுகிறது. இந்த சாலையோரத்தில் பொதுமக்கள் இயற்கை உபாதைகளை கழித்து வருகின்றனர். அத்துடன் சாக்கடை கால்வாய் சுத்தம் செய்யாமல் உள்ளதால் கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் குப்பை கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவ்வழியாக செல்லும் மாணவ மாணவிகள் அவஸ்தையடைந்து வருகின்றனர். இதன் அருகிலேயே பள்ளி மற்றும் கல்லூரி உள்ளன. துர்நாற்றத்தை சகித்துக் கொண்டு பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் செல்கின்றனர். இதனால் டெங்கு மற்றும் மலேரியா போன்ற கொடிய நோய்கள் வர வாய்ப்புள்ளது. இந்த மெயின் ரோட்டின் வழியாகத்தான் அனைத்து அரசு அதிகாரிகளும் செல்கின்றனர். இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருக்கோவிலூரில் போலி சான்றிதழ் வழங்கி 1.5 ஆண்டு காலம் வாதாடிய போலி வழக்கறிஞருக்கு 6 ஆண்டுகள் சிறை தண்டனை, 40,000 அபராதம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள ஜி அரியூர் கிராமத்தை சேர்ந்தவர் அரசன் என்பவரது மகன் வீரன். இவர் கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக திருக்கோவிலூர் பகுதியில் தன்னை வழக்கறிஞர் என கூறிக்கொண்டு பல்வேறு செயல்களில் ஈடுபட்டுள்ளார். இதில் ஒரு படி மேலே போய் நீதிமன்றத்திலேயே தான் வழக்கறிஞர் என கூறி வாதாடி வந்துள்ளார். இவரது வழக்கறிஞர் எண் மற்றும் சான்றிதழ் பொய்யானவை என திருக்கோவிலூர் வழக்கறிஞர் சங்கத்தில் புகார் எழுந்த நிலையில் அவரது வழக்கறிஞர் எண் மற்றும் சான்றிதழ் குறித்து திருக்கோவிலூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் ராஜ்குமார் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலில் விசாரணை மேற்கொண்டார். அதில் வீரன் பயன்படுத்திய வழக்கறிஞர் எண் புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஜானகிராமன் எனும் வழக்கறிஞருடையது என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் மீது திருக்கோவிலூர் காவல் நிலையத்தில் திருக்கோவிலூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் ராஜ்குமார் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் கடந்த 2022ஆம் ஆண்டு திருக்கோவிலூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து போலி வழக்கறிஞர் வீரனை தேடி வந்தனர். தலைமறைவாக இருந்த வீரன் முன்ஜாமீன் எடுத்து தப்பித்து விட்டார். பின்னர் இந்த வழக்கு 3 ஆண்டு காலமாக திருக்கோவிலூர் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் இறுதி விசாரணையானது இன்று போலியாக தன்னை வழக்கறிஞர் என கூறி பல்வேறு வழக்குகளில் நீதிமன்றத்திலே வாதாடிய போலி வழக்கறிஞர் வீரன் என்பது தெரியவர திருக்கோவிலூர் குற்றவியல் நீதிமன்ற நடுவர் வெங்கடேஷ்குமார் வீரனுக்கு 6 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 40,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். திருக்கோவிலூர் நீதிமன்ற வரலாற்றிலேயே முதன் முறையாக 6 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது இந்த வழக்கில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டத்தைச் சேர்ந்த ஜி அரியூர் கிராமத்தைச் சேர்ந்த அரசன் குமாரன் வீரன் என்பவர் தான் சட்டக்கல்வி முடித்ததாகவும் அதன் அடிப்படையில் பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடில் பதிவு செய்ததாகவும் போலிச் சான்றை திருக்கோயிலூர் வழக்கறிஞர் சங்கத்தில் அளித்து தன்னை அவர் சில ஆண்டுகளுக்கு முன் உறுப்பினராகிக் கொண்டார்.
கள்ளக்குறிச்சி அடுத்த சிறுவங்கூர் கிராமத்தில் அதிமுக சார்பில் பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி அடுத்த சிறுவங்கூர் கிராமத்தில் கள்ளக்குறிச்சி தெற்கு ஒன்றியம் அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் தேவேந்திரன் ஏற்பாட்டில் பூத் கிளை தேர்வு செய்து பொறுப்பாளர் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாநில செயலாளர் சங்கரதாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரபு, மாவட்ட அவைத்தலைவர் பச்சையா பிள்ளை, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஞானவேல், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் தங்கபாண்டியன், மாவட்ட பாசறை செயலாளர் வினோத், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ராஜீவ்காந்தி உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இருக்கின்ற கழக அமைச்சரா ஓட்டடிய மாநில செயலாளர் அருமையான சங்கரதாஸ் அவர்களே, இந்த ஒன்றியத்தின் பொறுப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தர் பாசறை மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் வினோத் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற
அது எங்களுக்கு தேவையில்லையா? ஆனா ஓகேண்ணா.
மறைமலை நகர் பகுதியில் நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரம் காட்டாங்குளத்தூர் மற்றும் மறைமலை நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் நீர்மோர் பந்தல் மறைமலை நகர் நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் சண்முகம், மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன், வடக்கு நகர செயலாளர் தணிகாசலம், நகர தலைவர்கள் சுரேஷ்குமார், தினேஷ்குமார், செந்தில்நாத், மதன், சரவணன் ஆகியோர் முன்னிலையில் மாநில வன்னியர் சங்க செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். அப்போது பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, மோர் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் காயிரம்பேடு தேவராஜ், மாவட்ட தலைவர் பார்த்தசாரதி, மாவட்ட துணை செயலாளர் இளங்கோப்பு வாசு, ஒன்றிய செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், சிங்கை சத்யா, சதீஷ், நகர செயலாளர் பிரஸ்குமார் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கட் பண்ணலாம், கட் பண்ண, நல்லா கட் பண்ண. அவர் நீங்கள் சாப்பிட்டா தெரியும் பாரு. அடி அடின்னு அடிச்சு கிடக்குது, பசி எந்திரிச்சு பாரு. அது ஓகேண்ணா, ஓகேண்ணா. அடுத்து அப்படியே
ஐயா அப்படி வாங்க, வாங்க ஐயா.
அக்கா திரும்ப
அண்ணா ஓரம் போனேன்.
பண்ண.
குலாத்தி மங்கலம் கிராமத்தில் புதிய பள்ளிவாசல் திறப்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே குலதெய்வமங்கலம் கிராமத்தில் மர்ஹூம் ஹாஜி முகமது அன்சர் இவர்களின் நினைவாக கட்டப்பட்ட மஸ்ஜிதே அன்சர் புதிய பள்ளிவாசல் திறப்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த பள்ளிவாசல் இஸ்லாமியர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க திருவண்ணாமலை ஹாஜி ஜமாலுதீன் JPA group சார்பாக அவர்களது சொந்த செலவில் கட்டிக் கொடுத்து வக்ஃப் செய்யப்பட்டது. இந்த பள்ளிவாசல் திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை ஜமாலுதீன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து ரம்ஜான் மாதம் என்பதால் புதிய பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையுடன் ரம்ஜான் தொழுகை செய்து வழிபட்டனர். அதன் பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி சால்வை அணிவித்து மரியாதை செய்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதில் பள்ளிவாசலின் இமாம் முகமது இஸ்மாயில் நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் வரவேற்றார். மேலும் மணலூர்பேட்டை முகமது சாஹிப் பிரதர்ஸ், அகரம் மஸ்ஜிதே அன்சர் பள்ளிவாசல் சுன்னத் நிர்வாகிகள் மற்றும் ஜமாத்தாரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு புதிய பள்ளிவாசல் திறப்பு விழாவை சிறப்பித்தனர்.
அப்படியே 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 கட் பண்ணி விடு. தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
ஹாஜி அலி ஜமாலுதீன் சாஹிப் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய வீடு இல்லாத ஒரு ஊர்ல முஸ்லிம்கள் குடியிருக்கக்கூடாது. மஸ்ஜித் இல்லாத வேண்டும். மற்றும் மார்க்க சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் செயல்படுத்துவதற்கு நான் முழுமையாக.